Press media, நீங்கள் இல்லைன்னா இந்த படம் இவ்வளோ தூரம் வந்திருக்காது. ஸோ நீங்கள் ரொம்ப மிக ஒரு பெரிய சப்போர்ட்டாக இருந்திருக்கீங்க. Thank you. இந்த சப்போர்ட் இன்னும் நான் நல்லா ப்ராஜெக்ட்ஸ் பண்ணணும் பண்ணலான்னு ஒரு நம்பிக்கை கொடுத்துருக்கு.
Act. And uh, we've had a lovely time uh, during the shoot of this movie, and the public response and every single
அப்படின்றது ஒரு பயம், ஒரு கன்ஃபியூஸ்டா இருந்தேன். பட் ஒன்ஸ் இந்த ரெஸ்பான்ஸ் எல்லாமே பார்த்ததும் ரொம்ப சந்தோஷம்.
கொஞ்சம் கொஞ்சமாக மோல்ட் பண்ணி ஓரளவுக்கு குட் வில்லேஜாக கேரக்டர் பண்ணியிருக்கேன். ஸோ சப்போர்ட் பண்ணதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. ப்ரெஸ் அண்ட் மீடியா இல்லாமல் இந்த அளவுக்கு ரீச் இருந்திருக்குமா?
ஃபேமஸ் சொன்ன அவர் ஏடி ஆயிட்டாரு ஆஹ் அந்த மாதிரி என் கூட. ஸோ இப்போ ஏடியும் தாண்டி லிட்டரலி நான் எங்க போனாலும் அவர் தான் என்ன கூட்டு போறாரு. ஏன்னா எனக்கு கார் ஓட்ட தெரியாது. ஸோ அவரே என்ன கூட்டிட்டு போயிட்டு கொண்டு வந்துட்டு இருக்காரு. Thank you bro. கண்டிப்பா உங்களுக்கு நிறைய ப்ராஜெக்ட்ஸ் வரும். நம்மளும் சேர்ந்து.
இப்போ நம்ம என்டர்டைன்மெண்ட் ஆக போகுது பிளஸ். என்னது, five plus O T Ts, eight hundred plus blockbuster movies, அதுவும் one plus two plus three plus multi plus லாங்குவேஜஸ்லயா? Exclusive movies, brand new web series, இன்ட்ரெஸ்டிங்கான ஷார்ட் மூவிஸ். வாவ், இதுல இவ்ளோ பிளஸ் இருக்கா? இதுல இருக்கிற ஒரே ஒரு மைனஸ், அதுவும் நமக்கு பிளஸ் தான். மத்த எல்லா ஓடிடியை விட மைனஸ் பிரைஸ்ல, அதுவும் ஒரு நாளுக்கு ஒரு ரூபாய் தான். ஓடிடி பிளஸ் டவுன்லோட் பண்ணி நான் என் சந்தோஷத்தை பிளஸ் ஆக்கிட்டேன். அப்ப நீங்க
ஓடிடி பிளஸ், இது ஆல் இன் ஒன் ஆப். உடனே டவுன்லோட் பண்ணுங்க.
ஓடிடி பிளஸ், இதுல எல்லாமே பிளஸ்.
முதல்ல எங்கள் எல்லாரும் வந்திருக்க என்னோட வணக்கங்கள். முக்கியமாக ப்ரெஸ் மீடியா என்னோட வணக்கம் தெரிவிச்சிருக்கிறேன். ஆஹ் என்னோட ஃபஸ்ட்டு thank you என்னோட டைரக்டர் ஹேம்நாத் சாருக்கு தான் thank you சொல்லணும். ஏன்னா அவர் நெ நினச்சிருந்தாருன்னா ஒரு எஸ்டாப்ளிஷ் ஹீரோவாக போடுவார், போட்டிருக்கலாம். ஸோ எனக்கு ஆஹ் இந்த சான்ஸ் கொடுத்தாரு. ஸோ அது நான் நல்லா பண்ணியிருக்கேன்னு நான் நம்புகிறேன். So thank you sir, thank you for giving me this opportunity. நான் என்னோட ரெண்டாவது thank you என்னோட ப்ரொடியூசர், அவருக்கும் thank you ரொம்ப ரொம்ப சொல்கிறேன். அவரும் நினச்சிருந்தா அவர் எஸ்டாப்ளிஷ் லீட் போட்டிருக்கலாம். பட் ஒரு புதுமுகம் என்னை போட்டிருக்காரு. So thank you sir, thank you for the opportunity. Press media, நீங்கள் இல்லைன்னா இந்த படம் இவ்வளோ தூரம் வந்திருக்காது. ஸோ நீங்கள் ரொம்ப மிக ஒரு பெரிய சப்போர்ட்டாக இருந்திருக்கீங்க. Thank you. இந்த சப்போர்ட் இன்னும் நான் நல்லா ப்ராஜெக்ட்ஸ் பண்ணணும் பண்ணலான்னு ஒரு நம்பிக்கை கொடுத்துருக்கு. அண்ட் As a leader நிறைய பொறுப்புகள் எனக்கு கொடுத்துறீங்கன்னு நான் நம்புகிறேன். எல்லாம் எல்லாம் ஃபுல்ஃபில் நான் பண் அதெல்லாம் அந்த பொறுப்புகள் எல்லாம் ஃபுல்ஃபில் பண்ணுவேன்னு நான் நம்புகிறேன். என்ன இந்த படம் இன்னும் மற்ற ஆடியன்ஸ் ரீச் ஆகணும், மற்ற மற்ற ஸ்டேட்ஸ்க்கெலாம் போகணும், அண்ட் மற்ற மற்ற கண்ட்ரீஸ்க்கெலாம் இந்த படம் ரீச் ஆகணும் நான் வேண்டிக்கிறேன். Thank you, thank you so much for your love and support.
Yeah, I would like to start with a very big thanks to our director, Sir Hemnath, and uh, a very big thanks to our producer, sir, for uh, casting me in this movie and giving me an opportunity to act. And uh, we've had a lovely time uh, during the shoot of this movie, and the public response and everything is superb. All the theater visits are going great. And I really want to thank all of you for coming and uh, capturing us. And uh, yeah, that's it. Thank you. Thank you so much. Thank you.
அவங்க இல்லைன்னா இந்த மூவி இந்த அளவுக்கு எடுத்துட்டு வந்திருக்குமான்னு தெரியாது. மோரோவராக நான் ஆக்சுவலி நான் ரொம்ப பயந்துட்டு இருந்தேன். ஆஹ் இந்த மூவி வந்து என்டையராக பேரநார்மல் மேக்கிங், ஸோ இந்த மூவி பீப்புள் ஆடியன்ஸ் எப்படி அக்செப்ட் பண்ணுவாங்க அப்படின்றது ஒரு பயம், ஒரு கன்ஃபியூஸ்டாக இருந்தேன். பட் ஒன்ஸ் இந்த ரெஸ்பான்ஸ் எல்லாமே பார்த்ததும் ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஆஹ் அது மட்டும் இல்லாம முக்கியமா டைரக்டர் சாருக்கு நான் ரொம்ப thanks சொல்றேன் இந்த ஆப்பர்ச்சுனிட்டி எனக்கு கொடுத்ததுக்காக. Yeah, thanks to the entire team.
Yuvika Rajendran பேசுகிறேன். நான் இந்த படத்தில் காந்தா ரோல் பண்ணியிருக்கேன். And thank you Hemnath sir for casting me as Kantha. கொஞ்சம் கொஞ்சமாக மோல்ட் பண்ணி ஓரளவுக்கு குட் வில்லேஜாக கேரக்டர் பண்ணியிருக்கேன். ஸோ சப்போர்ட் பண்ணதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. ப்ரெஸ் அண்ட் மீடியா இல்லாமல் இந்த அளவுக்கு ரீச் இருந்திருக்குமான்னு எங்களுக்கு தெரியல. சப்போர்ட் பண்ணதுக்கு எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. And cinematographer sir Jason Williams சாருக்கு ரொம்ப நன்றி. And sound designer sir Kevin sir நன்றி. ப்ரொடியூசர் சார், சாரி, ரொம்ப ரொம்ப நன்றி ப்ரொடியூஸ் பண்ணதுக்கு. Special thanks to Digan sir. And என்னோட கோ ஆக்டர்ஸ் எல்லாமே பொலைட்டாக நல்லா ஒர்க் பண்ணாங்க. ரொம்ப ரொம்ப நன்றி. சப்போர்ட் பண்ணுங்க. Thank you so much. Thank you all cast and crew. Thank you. நன்றி.
இந்த ஒரு புதன்கிழமை காலையில் உணவு முடிச்சுட்டு எல்லாரும் ரொம்ப தெம்பா இருக்கீங்க. நாங்களும் ரொம்ப தெம்பாக தான் இருக்கோம். ஆஹ் முதல்ல இங்கே வந்திருக்க எல்லாருக்கும் என்னோட நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஆஹ் போன வாட்டி நான் ப்ரொடியூசர் பேரே சொல்லி ஆரம்பிச்சு வேற எங்கேயோ கொண்டு போயிட்டேன். இந்த வாட்டி ஃபர்ஸ்ட் ப்ரொடியூசர்ல இருந்தே ஆரம்பிச்சிடுறேன். ஸோ thank you so மச்ங்க. நீங்கள் இல்லைன்னா இந்த ப்ராஜெக்ட் வந்து ஒரு வெளியே கூட தெரிய வைக்க முடிஞ்சிருக்குமான்னு எங்களுக்கு தெரியல. ஏன்னா ஆஹ் அந்த அளவுக்கு ஆரம்பிக்கும் போதே வந்து எல்லாமே புதுசு, எல்லாமே புதுசு, ஏன் புதுசு, ஏன் புதுசுன்ற ஒரு கொஷின் வந்துட்டே இருந்தது. பட் என் மேல எனக்கு ஒரு கான்ஃபிடென்ட் இருந்தது, எல்லார் மேலேயும் எனக்கு ஒரு கான்ஃபிடென்ட் இருந்தது. அந்த கான்ஃபிடென்ட் உங்களுக்கும் வந்துச்சு. ஸோ நீங்க சப்போர்ட் பண்ணதுனால தான் இந்த படம் இப்போ இந்த தளத்துக்கு வந்து நிற்குது. அண்ட் மோர் ஓவர் எங்களுக்கு ஸ்க்ரீன்ஸ் இன்க்ரீஸ் ஆகும்போது எங்களுக்கு எந்த குறையுமே இல்லை. டிஸ்ட்ரிபியூட்டர் சைட்லேயுமே எந்த குறையுமே இல்லை. எவ்வளோ ஸ்க்ரீன்ஸ் இன்க்ரீஸ் ஆனாலும் அதுக்கான பேமெண்ட்டு ஆன் அண்ட் ஆஃப் அப்படியே டக்குன்னு போயிட்டே தான் இருந்தது. ஸோ இந்த ப்ராஜெக்ட் மேலே பிலீவ் வச்சு, என் மேலே பிலீவ் வச்சு, எல்லார் மேலேயும் பிலீவ் வச்சு இந்த ப்ராஜெக்டை ஹிட் படமாகவே ஆக்கிட்டோம். ஸோ அதுக்கு நீங்கள் தான் backbone. And thank you so much, thank you so much. So and moreover போன வாட்டி இன்னொருத்தரையும் நான் மறந்துட்டேன், நாகராஜ் சார் இங்கே இருக்காரான்னு தெரியல. ஸோ ப்ரொடக்ஷன் கண்ட்ரோலர், அவருக்கும் என்னோட நன்றி தெரிவிச்சுக்கிறேன். ஹை சார், இங்கே இருந்திருக்கலாம், உடனே பார்த்துருப்பேன். Okay, thank you sir, thank you so much. So லொக்கேஷனுக்கெல்லாம் வந்து நீங்களும் ரொம்ப எனக்கு சப்போர்ட் பண்ணீங்க. ஆள் அனுப்பி இங்கே பேசலாம் அங்கே பேசலாம் சார் கிடைச்சிரும்னு சொல்லிட்டே இருந்தீங்க. ஸோ உங்களோட வார்த்தைகள் தான் பளிச்சு இன்னைக்கு அந்த இடத்துல படமே எடுத்துட்டு வந்து நிற்கிறோம். ரொம்ப நன்றி சார். I think இப்போ ஆக்டர்ஸ் பற்றி பேசலாம். ஸோ எல்லாரும் எங்க ஆக்டர்ஸ் எங்க ஆக்டர்ஸ் என்ன பிரச்சனைன்ட்டு கேட்டுட்டு இருந்தீங்க. எந்த பிரச்சனையுமே இல்லை, எல்லாரும் இங்கே தான் இருக்காங்க. So thank you Rishi, Bombay அங்கேருந்து வந்தீங்க. தமிழ்நாட்டில் ஆக்சுவலாக எனக்கு தெரிஞ்சு தோனி சாருக்கு அப்புறம் ஃபேவரட் நார்த் இந்தியன் அப்படின்னா அது ரிஷின்னு தான் நினைக்கிறேன். ரிஷி கேங்குனே வந்து ஒரு ஹேஷ்டேக் ட்ரெண்ட் ஆயிட்டு இருக்குது. அந்த அளவுக்கு தியேட்டர்ல எல்லாரும் கத்துறாங்க. So how do you feel buddy?
I feel amazing, bro. It's like, it's like a dream which has just come true. And thank you for it.
Yeah,
And I can't, you know how much.
you deserve it buddy. Yeah. So I would like to thank Melvin. I mean எல்லாரும் கேரக்டர் பேர் தான் எனக்கு ஞாபகம் இருக்குது, எல்லாரும் இப்போ வரைக்கும் அப்படிதான் கூப்பிட்டுட்டு இருக்கேன். தேவராஜ். ஸோ ரொம்ப நல்லா நடிச்சீங்க. எவ்வளோ எவ்வளோ டார்ச்சர் பண்ணியிருக்கேன்னு எனக்கு தான் தெரியும், உங்களுக்கு தான் தெரியும். ரீடேக் ரீடேக் ரீடேக்னு போயிட்டே இருக்கும். ரொம்ப சூப்பராக பர்ஃபார்ம் பண்ணீங்க. I think இதுக்கப்புறம் உங்களுக்கு எல்லாருக்குமே நிறைய இன்னும் படங்கள் வரும்னு நினைக்கிறேன். So thank you so much. And Sukanya நல்லா திட்டு வாங்கியிருக்கீங்க. I think ஒரே வாட்டி தான், பட் அது ஓகே. ஸோ ஸோ ஃபவுண்ட் ஃபுட்டேஜ்னாலே இதில் பிஹைண்ட் the game வந்து ஒரு டீம் எப்பவுமே இருக்கும். ஃபோக்கஸ் புல்லர்லேருந்து கேமரா அசிஸ்டன்ட்லேருந்து எல்லாருமே இருப்பாங்க, லென்ஸ் டீம்ல இருந்து. பட் ஆனால் ஆர்டிஸ்ட்டுக்கு வந்து எதில் கவனமாக இருக்கணும்னா எல்லா படத்துலையும் வந்து கேமரா பார்க்கக்கூடாது. ஸோ கேமரா பார்க்கக்கூடாது, அதனால தான் அந்த ஃபவுண்ட் ஃபுட்டேஜ் மாதிரி. ஸோ இந்த படத்துல வந்து கேமரா பார்த்து தான் நடிக்கணும். எல்லாருக்குமே அந்த ஒரு டிஸ்டர்பன்ஸ் வந்து கொஞ்ச நாள் இருந்தது, எல்லாம் கேமரா பார்த்தா திட்டிடுவாங்களோன்ட்டு நாங்கள் பாருங்க பாருங்கன்னு சொல்லிட்டு இருப்பேன். ஸோ அந்த மாதிரியான கஷ்டங்கள்லாம் இருந்தது. அடுத்த படத்துல அவங்க போயிட்டு ஒர்க் பண்ணும்போது கேமரா பார்த்து திட்டுலாம் வாங்கியிருக்காங்க. ஸோ அதுக்கும் ரொம்ப சாரி. ஸோ அதை தாண்டி இங்க காந்தா இருக்காங்க. So Kantha again UK Rajendran. So அவங்களும் அவங்களோட வேலையை ரொம்ப நல்லா செஞ்சாங்க. அந்த கேரக்டராகவே தான் ட்ராவல் ஆயிருக்கு. நான் முதல்லயே ஆர்டிஸ்ட் இங்கே இன்ட்ரடியூஸ் பண்ணியிருந்தேன்னா உங்களுக்கு அந்த கேரக்டராக கனெக்ட் ஆயிருக்காது. எல்லாரும் அவங்களுடைய யுவிகாவா வந்திருப்பாங்க, ரிச்சியா வந்திருப்பாங்க, தேவராஜா வந்திருப்பாங்க, அப்படி இல்லைன்னா சுகன்யாவா வந்திருப்பாங்க, ப்ளஸ் ஆர்யா செல்வராஜ். அவங்க இன்னைக்கு இல்லை, அவங்களுக்கு உடம்பு சரியில்லை. ஸோ அவங்கள தான் நீங்கள் பார்த்துருப்பீங்க. இப்போ நீங்கள் அந்த கேரக்டர்ஸாக பார்க்குறீங்க. ஸோ அந்த கேரக்டர்ஸ் இப்போ உங்க முன்னாடி தான் இருக்கு. And more over I would like to thank D O P. ஏகப்பட்ட ரீடேக்கு அப்புறம் பேக் பெயின், அதில் ட்ரீட்மெண்ட்லாம் எடுத்துட்டு திரும்ப வந்து இப்போ உட்காந்துட்டு இருக்கீங்க. Your work is really amazing. ரொம்ப ஒரு டேரக்டர் டிஓபின்னு சொல்லிக்கலாம். அந்த அளவுக்கு எனக்கு என்ன வேணுமோ எத்தனை வாட்டி கேட்டாலும் பண்ணுவார் சலிக்காம. So thank you bro, thank you so much. Editor Rohit, அதான் லாஸ்ட் டைமே சொன்ன அவர் ஏடி ஆயிட்டாரு ஆஹ் அந்த மாதிரி என் கூட. ஸோ இப்போ ஏடியும் தாண்டி லிட்ரலி நான் எங்க போனாலும் அவர் தான் என்ன கூட்டு போறாரு. ஏன்னா எனக்கு கார் ஓட்ட தெரியாது. ஸோ அவரே என்ன கூட்டிட்டு போயிட்டு கொண்டு வந்துட்டு இருக்காரு. Thank you bro. கண்டிப்பா உங்களுக்கு நிறைய ப்ராஜெக்ட்ஸ் வரும், நம்மளும் சேர்ந்து ஒர்க் பண்ணிட்டே இருப்போம். So thank you, thank you so much. And Kevin Frederick, so எங்க டீம்ல லாஸ்டா வந்து இணைஞ்சவர். பட் அவர் தான் வந்து இன்னைக்கு முதல்ல என்னை தாண்டி அவர் தான் பேசுறாங்க. ஸோ thank you Kevin. உங்களோட ஹார்ட் ஒர்க் வந்து என்ன, நான் எப்போ ஒர்க் பண்ணலான்னு கூப்பிட்டாலும் வருவீங்க. டே அண்ட் நைட் உழைச்சிட்டே இருப்போம். ஸோ ரொம்ப சந்தோஷமா இருந்தது. ஏன்னா நம்ம ரொம்ப எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணிட்டே இருந்தோம் இந்த படத்துல. அந்த எக்ஸ்பெரிமெண்டேஷனுக்கெல்லாம் ரிசல்ட் வந்து தியேட்டர்ல நம்மளே போய் பார்த்தோம். So I'm very happy. And Guhan sir, so ஆமாம், டிசைனர் சவுண்ட் டிசைனருக்கு அப்புறம் அதுக்கப்புறம் வந்தார் நம்ம டீம்ல. ஸோ ஆக்சுவலாக ஒரு ஃபேமிலி மாதிரி தான் இருக்குது. அந்த அளவுக்கு ரொம்ப என்கரேஜிங்காக இருக்குது சார் உங்களோட ஒர்க்கு. எங்களுக்கு அது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. நாங்கள் ஆக்சுவலாக டவுனே ஆகலை, அந்த அளவுக்கு நீங்களும் எங்களை பார்த்துக்கிறீங்க, நாங்களும் உங்களை அந்த மாதிரி பார்த்துக்கிறோம்னு நினைக்கிறேன். Thank you sir, thank you so much. And I think இந்த பக்கம் பேசவே இல்லை. ஸோ எல்லாரும் சொல்லிட்டு தான். ஹாசினி, ஹாசினி வந்து படத்தோட ப்ரொடக்ஷன் டிசைனர். எல்லா வேலைகளுக்கும். ஆனால் இங்கே வந்து டெசிக்னேஷன் எல்லாம் ஜஸ்ட் ஒரு நேம் தான். பட் இங்கே எல்லாரும் எல்லா வேலையும் செஞ்சாங்க. ஹாசினி நீங்களும் எல்லா வேலையும் செஞ்சீங்க. ஸோ ப்ளஸ் இங்கே ஏடி இல்லைன்றது இல்லை, பட் ஏடி வந்து ஏடியா மட்டும் இருக்க முடியல, எல்லா வேலையும் செஞ்சுட்டு இருந்தாங்க. அவங்க கீழெல்லாம் விழுந்து அடியெல்லாம் பட்டது அவருக்கு. Harish, thank you so much Harish. ரொம்ப கஷ்டப்படுத்தியிருப்பேன் கண்டிப்பாக இங்கே இங்கேயே நடந்து ஓட சொல்லி. ஸோ இன்னொரு அசோசியேட் டைரக்டர் கூட இருந்தாங்க. அவங்க வந்து லக்ஷ்மி அருண், அவங்களும் இன்னைக்கு வரல, வேற படத்துல ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ I think இப்போ யாரும் மறக்கலன்னு நினைக்கிறேன். பிரவீன் ப்ரோ எக்ஸிக்யூட்டிவ் ப்ரொடியூசர் எங்க இருக்காரு? ஆ thank you bro, thank you so much. எந்த லேட் நைட்டாக இருந்தாலும் ஃபோன் அடிச்சா ஓகே ப்ரோ முடிச்சிடலாம் ப்ரோ, முடிச்சிடலாம் ப்ரோ, கொடுத்துடலாம் ப்ரோ, வெட்டிடலாம் ப்ரோன்ற மாதிரி தான் பேசிட்டு இருப்பாரு. Thank you bro, thank you so much. வேற யாரு? ஆ ஜே இவர் செல்டன், ஆ செல்டன் மேக்கப் ஆர்டிஸ்ட். அவரால் இன்னைக்கு வரக்க முடியல, அவருக்கு நிறைய புக்கிங்ஸ் இருக்கு. ஸோ அவர் எங்களுக்கு மேல ஒரு ஆ சரண்யா, அவங்களோட அசிஸ்டன்ட்ஸ் வந்து சரண்யா அண்ட் ஜேம்ஸ், இல்லை அவர் வசந்த் இல்லைங்களா? ஆ வசந்த். ஸோ அதான் அன்னைக்கு சொன்ன மாதிரி தான் நானே ஒரு பேர் வச்சிருவேன், எனக்கு பேர் ஞாபகம் வரலன்னா. கேசவன் அசோசியேட் டிஓபி. ஸோ அவர் இங்கே தான் இருக்காரு. Thank you bro, எல்லாம் தூங்காமல் உழைச்சிங்க. அண்ட் மோர் ஓவர் அண்ட் கடைசியாக வர ப்ரோ. ஸோ அதை தாண்டி எஸ்பிகே வந்து இப்போ ப்ரொடியூசர் மட்டும் எங்க கூட வந்தாரான்னு பார்த்தீங்கன்னா இல்லை, அவர் வந்து ஒரு பெரிய டீமே கூப்பிட்டுட்டு வந்திருக்காரு. ஸோ அவங்க தான் எங்களோட பேக் போன், நர்வ்ஸ், நியூரான்ஸ் எல்லாமே அவங்க தான். ஸோ பின்னாடி இருந்து நாங்கள் எவ்வளோ டயர்டானாலும் நமக்கு சாப்பாடும் வாங்கிட்டு வந்து கொடுத்து அவங்க சாப்பிடாம உழைச்சிட்டு இருக்காங்க day and night. So thank you எல்லாரும், எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. நம்ம ஒரு ஒரு I think இப்போ யாரும் மறக்கலன்னு நினைக்கிறேன். Make and media, Make media. So அவர் தான் படத்தோட மார்க்கெட்டிங் ஹெட்டு. ஸோ நல்லா சூப்பராக பண்ணியிருந்தார். எனக்கு என்னெல்லாம் வேணுமோ what ever strategies, நாங்கள் வந்து இந்த கபோ கபா கபிஸ்து அந்த மாதிரியான விஷயங்கள், இந்த தலை இதெல்லாம் அதை தாண்டி இதெல்லாம் வந்து கொண்டு போய் சேர்த்ததுக்கு ரொம்ப நன்றி. அண்டு ஆப்வியஸ்லி ப்ரெஸ் மீடியா, எவ்வளோ ஆர்டிக்கல்லாம் எங்கள் படத்துக்கு வருமானே நான் நினச்சி கூட பார்க்கல. எல்லாரும் ரொம்ப நிறைய நல்லா எழுதுனீங்க, ரொம்ப பாசிட்டிவாக இருந்தது. I think எல்லாரையும் கவர் பண்ணிட்டேன்னு நினைக்கிறேன். ஸோ ப்ரெஸ் அண்ட் மீடியா இன்னும் நிறைய எழுதுங்க. நாங்கள் என்ன அண்டர்கான் பண்ணுறோன்னு உங்களுக்கும் தெரியும். ஸோ ப்ளீஸ் சப்போர்ட் அஸ். இந்த மாதிரி சப்போர்ட் பண்ணீங்கன்னா இன்னும் நிறைய புது டேரக்டர்ஸ் இந்த புது டீம் வருவாங்க. ஆஹ் எங்களோட வெற்றிக்கு மனமார்ந்த நன்றி உங்களுக்கு தான் தெரிவிச்சுக்கணும். Thank you, thank you so much. மறுபடியும் நிறைய வெற்றி மேடைகளில் சந்திக்கணும்னு ஆசைப்படுறேன் இதே டீமோட. Thank you, thank you so much.
இப்போ உங்க என்டர்டெயின்மெண்ட் ஆக போகுது plus. Five plus O T T, eight hundred plus blockbuster movies, one plus two plus three plus multi plus languages, exclusive movies, brand new web series, இன்ட்ரெஸ்டிங்கான ஷார்ட் மூவிஸ், இப்படி நிறைய plus. Wait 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 wait, இதுல மைனஸ் ஒரு விஷயமும் இருக்கு. மத்த எல்லா ஓடிடிஸை விட மைனஸ் பிரைஸ்ல ஒரு நாளைக்கு ஒரு ரூபாய் மட்டும்தான். உங்க சந்தோஷத்தை பிளஸ் பண்ண போற ஓடிடி பிளஸ் இப்ப உங்க கையில. உடனே டவுன்லோட் பண்ணுங்க.
ஓடிடி பிளஸ் இது ஆல் இன் ஒன் ஆப். உடனே டவுன்லோட் பண்ணுங்க.
என்டர்டெயின்மெண்ட்டை பிளஸ் பண்ணுங்க ஓடிடி பிளஸோட.